ஒன்பது. மெஸ்டன் தீர்ப்பு. நாயரின் மறைவால் உறைந்து போயிருந்த நீதிக்கட்சி தலைவர்கள் சுதாரித்து எழுவதற்குச் சிலகாலம் பிடித்தது. கூட்டுப் பொறுக்கு குழுவிடம் நாயர் கொடுக்க வேண்டிய அறிக்கை அப்படியே இருந்தது. அதை நாயருக்கு பதிலாக மற்ற பிரதிநிதிகள் கூட்டுப் பொறுக்கு குழுவின் தலைவர் செல்போர்ன் பிரபுவிடம் கொடுத்தனர். அந்த அறிக்கையின் சாரம் இதுதான். பிராமணர்கள் தாங்கள் ஆரிய இனத்தை சேர்ந்தவர்கள் என்ற உணர்வை கொண்டிருப்பது போலவே பிராமணர் அல்லாத மக்கள் அனைவரும் தாங்கள் திராவிட இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற பெருமித உணர்வோடு வாழ்ந்து வருகின்றனர். இரு இனத்தவர்களும் ஒரே விதமான இந்து சமய நெறி கோட்பாடுகளை பின்பற்றி வருகிறார்கள் என்பதைத் தவிர மற்றபடி எண்ணம், செயல், போக்கு, நடைமுறை பழக்கவழக்கம் ஆகியவற்றில் தனித்தனித்தன்மை உடையவர்களாகவே இருக்கிறார்கள். வகுப்புவாரி பிரதிநிதித்துவ அடிப்படையில் சட்டமன்ற பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பை அரசியல் சீர்திருத்தம் மூலம் அளித்து சமூக நீதி நிலவிட வழிவகுக்க வேண்டும் என்பதுதான் பிராமணர் அல்லாத மக்களின் கோரிக்கை. வகுப்புவாரி பிரதிநிதித்துவ முறைக்கு அரசியல் சீர்திருத்தத்தில் வழி செய்யாவிட்டால் தேர்தலில் எல்லாத் தொகுதிகளையும் ஆதிக்க அதிகாரம் கொண்ட பிராமணத் தலைவர்களே கைப்பற்றிக் கொள்வதற்கான நிலைமை ஏற்பட்டுவிடும். அரசு பதவிகள் அனைத்திலும் பிராமணர்களே முழு ஆதிக்கம் செலுத்தும் தன்மை உருவாகிவிடும். அதன் காரணமாக அரசாட்சி ஆதிக்கம் முழுவதும் பிராமணர்களின் கைகளுக்கு போய்விடும். பிராமண ஆதிக்கம் ஏற்பட்டுவிட்டது என்ற நிலைதான் இறுதியில் ஏற்படும். மாண்டேகு செம்ஸ்போர்டு அறிக்கையின்படியான அரசியல் சீர்திருத்தம் நடைமுறைப்படுத்தப்படுமேயானால் பிராமணர் அல்லாத மக்கள் ஆடுமாடுகளைப் போல் ஒரு எஜமானரிடம் இருந்து இன்னொரு எஜமானருக்கு விற்கப்படும் நிலைக்குத்தான் ஆளாகிவிடுவார்கள். இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில் சிறுபான்மைச் சமூகத்தினரான பிராமணர்கள் பெரும்பான்மைச் சமூகத்தினரான பிராமணர் அல்லாதார் மீது ஆதிக்கம் செலுத்தும் ஒரு நிலையை ஏற்படுத்தி விட்டால் எதிர்காலத்தில் எங்கு பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு கெட்டு இரத்தக்களரிகள் ஏற்பட்டு விடும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இந்திய மக்களிடையே அமைதி, மன நிறைவு, நீதி ஆகியவை ஏற்படத்தக்க வகையில் புதிய அரசியல் சீர்திருத்தம் உருவாக்கப்பட வேண்டும். இதுதான் அந்த அறிக்கையின் இறுதிப்பகுதி. பிரிட்டிஷார் என்னதான் நல்லாட்சி நடத்தினாலும் அது எவ்வாறு இந்தியர்கள் தங்களை தாங்களே ஆண்டுகொள்ளும் சுயாட்சிக்கு தகுந்த மாற்றாகாதோ அதைப் போலவே பிராமணர்கள் என்னதான் நல்லாட்சி கொடுத்தாலும் அது பிராமணர் அல்லாதாரின் சுயாட்சிக்குத் தகுந்த மாற்றாகாது என்பதுதான் கே. வி. ரெட்டி நாயுடு வலியுறுத்திச் சொன்ன கருத்து. சென்னை திராவிட சங்கத்தின் சார்பாக வந்திருந்த ஏ. ராமசாமி முதலியார், நாங்கள் கோரும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவ உரிமை எப்போதுமே நீடித்து வரவேண்டி இருக்காது என்பது என்னுடைய சொந்தக் கருத்து. இடைப்பட்ட காலத்துக்குள் பிராமணர் அல்லாதார் தங்கள் வகுப்பு நலனை பாதுகாத்துக் கொள்ளும் அளவுக்கு அரசியல் அறிவும் ஆற்றலும் பெற்று விடுவார்கள். பிராமணர் ஆதிக்கம் பற்றி இனியும் அச்சம் கொள்ளத் தேவையில்லை என்ற நம்பிக்கையையும் அவர்கள் அடைந்துவிடுவார்கள். ஆகவே இந்த கூட்டுப்பொறுக்கு குழுவினர் நாங்கள் இப்போது கோரிடும் வகுப்புரிமை கோரிக்கையில் உள்ள உண்மையையும் அவசியத்தையும் உணர்ந்து அந்த உரிமையை அளிக்கத் தயங்கக்கூடாது என்றார். இவர்களுடைய சாட்சியங்களை முழுமையாக பெற்றுக்கொண்டாலும் கூட மேலும் சில பிராமணர் அல்லாத தலைவர்களின் சாட்சியங்களை நேரக்குறைவை காரணம் காட்டி பதிவு செய்ய மறுத்தது லேசான சலசலப்பை ஏற்படுத்தியது.
நிலைமையை உணர்ந்து கொண்ட மாண்டேகு நீதிக்கட்சி தலைவர்களை அழைத்து பேசினார். சமரச திட்டங்களை தயார் செய்து வைத்திருந்தார். பேச்சுவார்த்தையின் போக்கை பொறுத்து ஒவ்வொன்றாக எடுத்து வைக்கலாம் என்பது மாண்டேகுவின் திட்டம். சென்னை மாகாண சட்டசபையில் ஆறு சிறப்பு தொகுதிகளை பிராமணர் அல்லாதாருக்கு ஒதுக்குகிறேன் என்றார் மாண்டேகு. தொன்னூற்றேழு சதவீதம் உள்ள பிராமணர் அல்லாத மக்களுக்கு இந்த எண்ணிக்கை வெகு சொற்பம். உடனடியாக அந்த வாய்ப்பை நிராகரித்தனர் நீதிக்கட்சி தலைவர்கள். அடுத்து இரட்டை உறுப்பினர் தொகுதிகளில் முப்பது தொகுதிகளை பிராமணர் அல்லாத மக்களுக்கு ஒதுக்கீடு செய்யத் தயாராக இருப்பதாக கூறினார் மாண்டேகு. ஆனால் அதிலும் நீதிக்கட்சியினர் சமாதானம் அடையவில்லை. மாண்டேகுவின் முகம் சுருங்கத் தொடங்கியது. பிராமண தலைவர்கள் பிராமணர் அல்லாத தலைவர்கள் அமர்ந்து பேசி முடிவுக்கு வாருங்கள். பிரச்னை சுமூகமாக தீர்க்கப்பட வேண்டும். எனக்கு வேண்டியது அதுதான். புறப்பட்டு விட்டார் மாண்டேகு. பேச்சுவார்த்தைகள் தொடங்கின. வாதத்திறமையில் யார் வல்லவர்கள் என்பதற்கான போட்டி போல இருந்தது பேச்சுவார்த்தை. முடிவு எதுவும் எடுக்கப்படாமலேயே பேச்சுவார்த்தை முடிந்து போனது. தலைவர்களின் சாட்சியங்களை பதிவு செய்யும் பணிகள் முடிந்ததும் நவம்பர் பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது அன்று கூட்டுப் பொறுக்குக் குழு தன்னுடைய இறுதி அறிக்கையை வெளியிட்டது. சென்னை மாகாணத்து பிராமணர் அல்லாதாருக்கு சில இடங்களை ஒதுக்கீடு செய்வதன் மூலம் தனிப்பிரதிநிதித்துவம் தர வேண்டும். பிராமணரும் பிராமணர் அல்லாதாரும் இதுகுறித்து பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாடு காண அழைக்கப்பட வேண்டும். இந்த விதத்தில் அவர்களிடையே ஒருமித்த கருத்து உருவாகாவிட்டால் இந்திய அரசு ஒரு நடுவரை ஆர்பிட்ரேட்டர் நியமித்து தீர்ப்பு பெற வேண்டும். கூட்டுப்பொறுக்கு குழுவின் இறுதி அறிக்கையை நீதிக்கட்சி கடுமையாக எதிர்த்தது. ஆனாலும் பிராமணர் அல்லாதார்க்கு சட்டமன்றத்தில் தனிப்பிரதிநிதித்துவம் என்பதை கொள்கை அளவில் சாதித்த மகிழ்ச்சி மட்டுமே மிச்சமிருந்தது. பிரச்னை தீர்ந்தபாடில்லை. பஞ்சாயத்து முடிந்தபாடில்லை. இன்னொரு முயற்சி செய்து பார்க்கலாம் என்று நினைத்தார் சென்னை ஆளுநர் வெல்லிங்டன் பிரபு. ஜனவரி பதிமூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது. சென்னை மாகாணத்தைச் சேர்ந்த பிராமணர் மற்றும் பிராமணர் அல்லாத தலைவர்களின் கூட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்தார். கூட்டுப்பொறுக்கு குழுவின் அறிக்கையை பிராமணர் அல்லாதவர்கள் ஏற்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். இப்படி சொன்னதற்கு பின்னணியில் இருந்தது சமீபத்தில் நடந்து முடிந்த சென்னை மாநகராட்சி தேர்தலில் வந்திருந்த முடிவுகளும் அதில் பிராமணர் அல்லாத உறுப்பினர்களுக்கு கிடைத்த வெற்றிகளும்தான். அப்படி என்ன பெரிதாக வெற்றி பெற்றுவிட்டார்கள் பிராமணர் அல்லாதவர்கள்? மொத்தம் முப்பது இடங்களுக்கு நடைபெற்ற தேர்தல் அது. வெற்றி பெற்றவர்களில் பத்தொன்பது பேர் பிராமணர் அல்லாத இந்துக்கள். ஏழு பேர் பிராமணர்கள். கிறித்தவர்கள் முஸ்லிம்கள் தலா இரண்டு பேர். பிராமணர் அல்லாத மக்கள் இத்தனை பெரிய வெற்றியை பெற்றிருக்கும்போது எதற்காக அவர்கள் தனித்தொகுதி கோர வேண்டும், எதற்காக கொடுக்க வேண்டும் என்பதுதான் வெல்லிங்டன் எழுப்பிய கேள்விகள். ஆனால் நீதிக்கட்சி தலைவர்கள் வெலிங்டனின் கோரிக்கையை நிராகரித்து விட்டனர். கூட்டம் தோல்வியில் முடிந்தது.
பிறகு ஜனவரி மாத இறுதியில் மீண்டும் ஒருமுறை இருதரப்பு தலைவர்களையும் அழைத்து பேசினார். பிராமணர்களின் பிரதிநிதியாக சி. பி. ராமசாமி ஐயர் மற்றும் ராமச்சந்திர ராவ் இருவரும் கலந்து கொண்டனர். பிராமணர் அல்லாதார் சார்பில் பிட்டி தியாகராயரும் கே. வி. ரெட்டி நாயுடுவும் கலந்து கொண்டனர். மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கையில் பிராமணர் அல்லாதார் எந்த அளவு இருக்கிறார்களோ அந்த விகிதாச்சாரத்துக்கு ஏற்ற வகையில் அவர்களுக்கென்று தனித்தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்பது நீதிக்கட்சி தலைவர் பிட்டி தியாகராயரின் வாதம். எட்டு பேருக்கு ஒருவராக இருக்கும் பிராமணர்களுக்கு மொத்தமுள்ள அறுபத்து மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் ஏழு இடங்கள் மட்டுமே பிராமணர்களுக்கு மிஞ்சும். சி. பி. ராமசாமி ஐயருக்கு இந்த மாதிரியான கணக்குகள் எதுவும் பிடிக்கவில்லை. வாக்காளர் எண்ணிக்கை, மக்கள் தொகை எண்ணிக்கை எல்லாம் ஒத்துவராது, வேண்டுமானால் ஒரு குறைந்தபட்ச அளவு இடங்களை மட்டும் பிராமணர் அல்லாத மக்களுக்கு ஒதுக்கலாம் என்றார். வெலிங்டன் பிரபு மொத்தமுள்ள அறுபத்து மூன்று இடங்களில் முப்பத்தொன்று இடங்களை பிராமணர் அல்லாத மக்களுக்கு ஒதுக்க முன்வந்தார். பிட்டி தியாகராய செட்டியாரோ எழுபத்தைந்து சதவீதத்தில் உறுதியாக இருந்தார். அதற்கு வெலிங்டன் பிரபு சம்மதிக்கவில்லை. பேச்சுவார்த்தை மீண்டும் தோல்வியில் முடிந்தது. இனியும் தன்னால் பஞ்சாயத்து பேசிக்கொண்டிருக்க முடியாது. உடனடியாக நடுவர் ஒருவரைக் கொண்டு ஏதேனும் ஒரு முடிவுக்கு வருவதுதான் சரியாக இருக்கும் என்று மத்திய அரசுக்கு கடிதம் எழுதிவிட்டார் வெலிங்டன் பிரபு.